Tubetamil வணக்கம். இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் பாசையூரில் அமைந்திருக்கும் மக்கள் திலகம் புரட்சி தலைவர் பொன்மன செம்மல் டாக்டர் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களுடைய உருவச் சிலைக்கு முன்னால் இந்த உலக செய்தி பதிவாகின்றது. அமெரிக்காவில் நடைபெற்ற நேட்டோ மாநாட்டில் சீனா நேட்டோவினுடைய முக்கியமான எதிரி என்ற வாசகம் கடுமையாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. சீனா ஐரோப்பாவினுடைய பாதுகாப்பு விவகாரத்தில் தலையிட வேண்டிய தேவை எதுவும் கிடையாது என்றும் நேட்டோவினுடைய செயலர் ஜென்ஸ் ஸ்டோல்டன்பர்க் நேட்டோவினுடைய எழுபத்தி ஐந்தாவது வருட இரண்டு நாள் மாநாட்டில் வைத்து தெரிவித்திருக்கின்றார். சீனா இவ்வாறு தலையிடுவதானது சீனாவினுடைய ஐரோப்பிய பொருளாதாரத்தை மிகப்பெரிய அளவில் பாதிக்கப் போகின்றது என்றும் சீனாவிற்கான தண்டனை விரைவில் வந்து கொண்டிருக்கின்றது என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். எனவே சீனா பொருளாதார தடைகளை சந்திக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏனென்றால் நேட்டோவினுடைய மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்க பெலோருஸ் நாட்டுடன் இணைந்து படை பயிற்சி எடுப்பதற்காக சீன படைகள் வந்து இறங்கி இருக்கின்ற நிலையில் இந்த கருத்து வெளியாகி இருக்கின்றது. மேலும் அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் கூறுகின்ற பொழுது நேட்டோ நாடுகள் உறுதியானவை என்றும் எதிரிகளிடம் நேட்டோ நாடுகளினுடைய நிலப்பரப்பில் ஒரு சென்டிமீட்டரை கூட விட்டு கொடுக்க மாட்டோம் என்றும் ஜோ பைடன் முழக்கமிட்டிருக்கின்றார். அதேவேளை நேட்டோ நாடுகள் இணைந்து உக்ரைனுக்கு நாற்பது பில்லியன் யூரோக்களை வழங்கலாம் என்று தெரிவித்திருக்கின்றன. இந்த தொகையானது இப்போதைய அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தேர்தலில் தோற்று டொனால்ட் ட்ரம்ப் பதவிக்கு வந்தாலும் கூட அது செல்லுபடியாகுமா என்றால் டொனால்ட் ட்ரம்பினுடைய நிர்வாகத்துடன் இது சேர்த்து கட்டப்பட்டதாக இருக்காதென்றும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். மேலும் உக்ரைனுக்கு எஃப் பதினாறு போர் விமானங்கள் வரும் கோடை காலத்தில் அனுப்பி வைக்கப்படும் என்று அத்தருணம் பேசிய அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை செயலர் அண்டனி பிளிங்கன் தெரிவித்தார். ஆனால் எத்தனை விமானங்கள் செல்ல இருக்கின்றது என்ற கருத்தை அவர் வெளியீடு செய்யவில்லை. அதேவேளை சீனாவிலிருந்து வரும் ஊடகங்கள் குளோபல் டைம்ஸ் தெரிவிக்கின்ற பொழுது நேட்டோ நாடுகளை பொறுத்தவரையில் இப்பொழுது தளம்பல் நிலை அடைந்திருக்கின்ற ஐரோப்பாவை அவர்களினால் காப்பாற்ற முடியாதென்றும் மேற்கு நாடுகள் இப்பொழுது பசிபிக் பிராந்தியத்திற்குள் வந்து தென்கொரியா, ஜப்பான் போன்ற நாடுகளை இணைத்து சீனாவிற்கு எதிராக ஒரு புதிய நேட்டோவை உருவாக்கி இருப்பது தங்களுக்கு தெரியும் என்றும் அப்படியான செயலை பசிபிக் பிராந்தியத்தில் செய்துவிட்டு இப்போது சீனா ஐரோப்பாவில் தலையிடுகின்றது என்று கூறுவது மிக தவறான செயல் என்றும் எதிர்வினையை கூறியிருக்கின்றார்கள். ரஷ்யாவிற்கு இராணுவ உபகரணங்கள், மைக்ரோ எலக்ட்ரானிக் பொருட்கள் போன்றவற்றை சீனா தான் வழங்கி கொண்டிருக்கின்றது. இதனால் ஏற்படுகின்ற தாக்கம் ஐரோப்பாவிற்கு ஆபத்தாக வருகின்றது. ரஷ்யாவினுடைய குண்டுகள், ஏவுகணைகள் போன்றவற்றை உருவாக்குவதற்கு சீனாவினுடைய பாத்திரம் முக்கியமானதாக இருக்கின்றது. ஐரோப்பாவில் நடைபெறுகின்ற போருக்கு பிரதான பைனான்சியராக சீனா தான் இருக்கின்றது என்றும் குற்றம் சாட்டி இருக்கின்றன. சீனாவை பொறுத்தவரையில் இந்த கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள தயாரில்லை. ஆனால் சீனா மீதான தடை வரப்போவது மட்டும் உறுதியாக தெரிகின்றது. இவ்வாறு நேட்டோவினுடைய எழுபத்தி ஐந்தாவது மாநாடு நடைபெற்று முடிவடைந்திருக்கின்றது. சீன எதிர்ப்புடன் அது முடிவடைந்திருக்கின்றது. விவசாயிகளின் தோழனாக, மீனவ நண்பனாக, தொழிலாளர்களுடைய நண்பனாக, திரைப்படங்கள் மூலமாக வலம் வந்த மக்கள் திலகம் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் இலங்கை மக்களுடைய இதயத்திலும் நீங்காத இடம் பிடித்த ஒருவராக இருக்கின்றார். இலங்கையின் கண்டியில் பிறந்து தமிழகத்தின் முதல்வராகி உலக மக்களினுடைய இதயங்களை கவர்ந்து இந்தியாவில் வழங்கப்படுகின்ற அதி உயர் விருதாகிய பாரத ரத்னா விருதையும் பெற்றுக்கொண்டவர் மக்கள் திலகம் டாக்டர் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களாகும். இந்த உருவச் சிலையானது பாசையூர் ஜிம் பிரவுன் கோஸ்டினரால் அமைக்கப்பெற்று இருபத்தி மூன்று நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு அன்று திரு சி வி கே சிவஞானம் யாழ் மாநகர சபை ஆணையாளர் அவர்களினால் திறந்து வைக்கப்பட்டது. இவ் உருவச் சிலையானது யுத்த அழிவின் இரு தசாப்தங்களின் பின் கௌரவ இமானுவேல் ஆனல்ட் வடக்கு மாகாண சபை உரு அவர்களின் உதவியுடன் உருவாக்கப்பட்டு இதயக்கனி எம்ஜிஆர் அவர்களின் தொன்னூற்றி எட்டாவது பிறந்த தினமாகிய பதினேழு ஒன்று இரண்டாயிரத்தி பதினைந்து அன்று திறக்கப்பட்டது. மண்ணில் பதினேழு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு, மக்கள் இதயங்களில் இருபத்தி நான்கு பன்னிரண்டு எண்பத்தி ஏழு. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற பெயருடன் மக்கள் திலகம் அவர்கள் கைகளை கூப்பியபடி நிற்கின்ற இந்த உருவ சிலையும் அதனுடைய சிற்ப வடிவங்களும் அதற்கு அணிவிக்கப்பட்டிருக்கின்ற மாலைகளும் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களுடைய உருவத்தை இந்த சிற்பி மிகச் சிறப்பாக செய்திருக்கின்றார். உயரம், வடிவமைப்பு, முக அமைப்பு, கைகளின் தோற்றம் உட்பட அனைத்தும் மிகச் சிறந்த அடிப்படையில் இந்த சிற்பம் அமைக்கப்பட்டிருப்பது கூர்ந்து கவனிக்கத்தக்கதாக இருக்கின்றது. இதை அமைத்த பாசையூர் மக்களுக்கு பாராட்டுகள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் பாசையூரில் இருக்கும் மக்கள் திலகம் எம் ஜி ராமச்சந்திரனுடைய உருவச் சிலைக்கு முன்னால் இருந்து இந்த செய்தி பதிவாகின்றது. ஈசே துறை. வணக்கம் உறவுகளே.